ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல இறைவன் அருளாலே இந்த உணவு இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த உணவை கொடுக்கிற ஏராளமான கருணை உள்ளங்கள் நமக்கு உதவி பண்றாங்க. அவருடைய குடும்பங்கள் நலவுடன் இருக்க பிரார்த்தனை செய்வோம். அப்புறமாக இன்னைக்கு உங்களுக்கு ஒரு தகவல் என்னன்னா, நமக்கு உடல் நலம் பல காரணங்களால் சரியில்லாமல் போகுது, சரியா? அது வந்து ஒரு காரணம் விஷக்கிருமிகள் மற்றும் வைரஸ். இப்போ கொரோனாலாம் வந்தது இல்லை, அதில் மாதிரி வைரஸ்கள். இந்த கிருமிகள் காற்றின் மூலமாகவும் தண்ணீர் மூலமாகவும் நம்ம உடம்புக்கு வருது. அப்போ அதிகமான காய்ச்சல், அதிகமான இருமல், சளி இதெல்லாம் நமக்கு ஏற்படுது. அப்படின்னும் பொழுது என்ன சொல்லணும்னா எல்லாரும் நீலகண்டம் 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 சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற அந்த தீவினைகள் அனைத்தும் போயிடும். வைரஸ் கிருமிகள் எல்லாம் போய் உடம்பு வந்து சுகமாயிடும். என்ன சொல்லணும்? சத்தமா சொல்லுங்க. என்ன சொல்லணும்? நீலகண்டம் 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 நீலகண்டம். அண்ணாமலையாருக்கு அண்ணாமலையாருக்கு அண்ணாமலையாருக்கு. திருச்சிற்றம்பலம். வாங்க.
எனும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. அம்மையும் அப்பனும் தந்ததா இல்லை யாதியின் வல்வினை சூழ்ந்ததா? அம்மையும் அப்பனும் தந்ததால் இல்லை யாதியின் வல்வினை சூழ்ந்ததால் இம்மையை நான் அறியாததா? இம்மையை நான் அறியாததால் சிறு பொம்மையின் நிலையினில் உண்மையை உணர்ந்திட பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே.
அத்தனை செல்வமும் முன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில்? அத்தனை செல்வமும் முன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில்? வெறும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில், அதன் சூத்திரமோ அது உன்னிடத்தில். ஒரு முறையா இருமுறையா பல முறை பல பிறப்பெடுக்க வைத்தாய். புதுவினையா பழவினையா கணம் கணம் தினம் என்னை துடிக்க வைத்தாய். பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் துரத்துதே. உன் அருள் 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 என்று அலைகின்ற மனம் இன்று பிதற்றுதே.